செங்கல்பட்டு தாம்பரம் இடையே நான்காவது ரயில் பாதை அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாராகி இருக்கின்றது. இதனை தற்போது ரயில்வே வாரியத்திற்கு தெற்கு ரயில்வே அனுப்பியிருக்கின்றது. செங்கல்பட்டு தாம்பரம் இடையே தற்போது மூன்று ரயில் பாதைகளில் எக்ஸ்பிரஸ் ரயில்களும் புறநகர் ரயில்களும் இயக்கப்படுகின்றது. தற்போது புதிதாக நான்காவது ரயில் பாதை அமைக்கப்படும் பொழுது எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு தனி பாதையும் புறநகர் ரயில்களுக்கு தனி பாதையும் மாற இருக்கின்றது. எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த வழித்தடத்தை அமைப்பதற்கு தற்போது விரிவான திட்ட அறிக்கை தயாராகி இருக்கின்றது. இன்றைய தினம் இதனை பற்றி தான் இந்த வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு புதுசு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையின் வளர்ச்சிக்கு ஏற்ப அதன் போக்குவரத்து கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு தொடர்ந்து பல்வேறு துறைகள் செயல்பட்டு வருகின்றது. குறிப்பாக புறநகர் ரயில் சேவைகள், மெட்ரோ ரயில் சேவைகள் மற்றும் பஸ் போக்குவரத்து உள்ளிட்ட பல்வேறு விதமான போக்குவரத்து வசதிகளை தொடர்ந்து அந்தந்த துறைகள் மேம்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தெற்கு ரயில்வேயின் கீழ் சென்னை ரயில்வே கோட்டத்தில் சென்னையில் உள்ள பல்வேறு நிலையங்கள் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மறுசீரமைக்கப்பட்டு வருகின்றது. அதே போலவே பல்வேறு ரயில் பாதைகள் தொடர்ந்து நவீனமயமாக்கப்பட்டு வருகின்றது. மேலும் பல்வேறு புதிய ரயில் பாதைகள், இரட்டை ரயில் பாதை, மூன்று நான்கு ரயில் பாதை என பல்வேறு வழித்தடங்கள் அமைப்பதற்கான முழுமையான ஆய்வு அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டு அதற்கான ஒப்புதல்களையும் ரயில்வே வாரியத்திடமிருந்து சென்னை கோட்டம் பெற்று வருகின்றது. அதுல சென்னையின் புறநகர் வழித்தடமான சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு வழித்தடத்திலும் தொடர்ந்து பல்வேறு விதமான மாற்றங்களை கடந்த சில ஆண்டுகளாகவே தெற்கு ரயில்வே செய்து வருகின்றது. அதிலும் சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் மார்க்கமாக செங்கல்பட்டு செல்லக்கூடிய இந்த வழித்தடத்தில் தொடர்ந்து பயணிகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. ஆனால் இந்த வழித்தடத்தில் ரயில்கள், அதாவது புறநகர் ரயில்களின் எண்ணிக்கை சொற்ப அளவிலேயே இருக்கின்றது. சென்னை கடற்கரை மற்றும் தாம்பரம் இடையே மொத்தமாக நான்கு வழித்தடங்கள் இருக்கின்றது. அதில் இரண்டு வழித்தடங்கள் எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கும் இரண்டு வழித்தடங்கள் புறநகர் இஎம்யூ ரயில்களுக்கும் என்று ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையில் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு வரை மொத்தமாகவே மூன்று வழித்தடங்கள் மட்டுமே இருக்கின்றது. அதில் சில நேரங்களில் எக்ஸ்பிரஸ் ரயில்களும் இயக்கப்படும், புறநகர் ரயில்களும் மாற்றி மாற்றி இயக்கப்படும். இதனாலேயே சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் மார்க்கத்தில் இயங்கக்கூடிய ரயில்கள் அதிக அளவில் இருக்கும். அதே நேரத்தில் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு மார்க்கத்தில் மிகவும் குறைவான ரயில்களே இருக்கும். இதனால் இந்த தாம்பரம் செங்கல்பட்டு மார்க்கத்தில் செல்லக்கூடிய புறநகர் ரயில்களில் பயணிகளின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கும். ஆனால் ரயில்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவான அளவிலேயே இருக்கும். ரயில்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை இந்த பகுதி மக்களிடையே பல ஆண்டுகளாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கு முன்பு வரை இந்த வழித்தடம் இரண்டே ரயில் பாதைகளை கொண்ட வழித்தடமாகவே இருந்தது. அதில் தான் புறநகர் ரயில்களும் எக்ஸ்பிரஸ் ரயில்களும் இயக்கப்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மூன்றாவது ரயில் பாதை அமைக்கப்பட்டு அதனை பிரதமர் நரேந்திர மோடி பொதுமக்களுக்காக திறந்து வைத்தார். அப்போது இந்த வழித்தடத்தில் மேலும் ஒரு சில புறநகர் ரயில்களானது அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனால் பொதுமக்களுடைய தேவை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் சற்று குறைந்தது. ஆனாலும் இந்த வழித்தடத்துடைய தேவை அதிக அளவில் இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு அப்போது முதலே தெற்கு ரயில்வே நான்காவது ரயில் பாதை அமைப்பதற்கான ஆய்வுகளை நடத்த துவங்கிவிட்டது. முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு வரை இந்த நான்காவது ரயில் பாதை அமைப்பதற்கு எழுநூற்றி பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு இருக்கின்றது. முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த நான்காவது ரயில் பாதை அமைக்கப்படும் பொழுது இந்த வழித்தடத்தில் புறநகர் ரயில்களின் எண்ணிக்கை அதிகமாகும். அதே நேரத்தில் எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு தனி பாதை கிடைக்கும். இது போன்ற பல்வேறு விதமான பெனிஃபிட்ஸ் வந்து இந்த ப்ராஜெக்ட்ல இருக்குது. அதன் அடிப்படையில் தற்போது எழுநூற்றி பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு அதனை ரயில்வே வாரியத்தின் கீழ் உள்ள மதிப்பீடு குழுவில் தற்போது தெற்கு ரயில்வே சமர்ப்பித்திருக்கின்றது. இந்த திட்டத்திற்கு இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு அதற்கான நிதியை ஒவ்வொரு ஆண்டுகளை ஒதுக்கீடு செய்து அதற்கான பணிகளை துவங்குவாங்க தெற்கு ரயில்வே சார்பாக.
செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் வரை இந்த நான்காவது ரயில் பாதையை ஜிஎஸ்டி சாலையை ஒட்டி அமைக்க திட்டமிட்டிருக்கின்றனர். ஏனென்றால் தற்போது மேற்கு பகுதியில் அதிகமான வீடுகள், அதே போலவே அதிக அளவிலான மேம்பாலங்களும் இருக்கின்றது. இதன் காரணமாக மேற்கு பகுதியில் இந்த நான்காவது ரயில் பாதை அமைக்க முடியாது. இதனால் கிழக்கு பகுதி, அதாவது தற்போது இருக்கக்கூடிய மூன்று ரயில்வே தண்டவாளங்களுக்கு கிழக்கு பகுதியில் ஜிஎஸ்டி சாலையை ஒட்டியே இந்த நான்காவது ரயில் பாதை அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அந்த பகுதியில் தான் நிலத்தை கையகப்படுத்துவதற்கு தற்போது முடிவு செஞ்சிருக்கிறாங்க. மேலும் தற்போது இந்திய ரயில்வேயின் கீழ் பல்வேறு வழித்தடங்களை இந்த ஃபென்சிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. மிக நீண்ட தூரங்களுக்கு கூட ரயில் வழி பாதையில தொடர்ந்து வேலிகள் அமைக்கப்பட்டு கால்நடைகள் ரயில் தண்டவாளத்தை கடப்பதும் பொதுமக்கள் ரயில் தண்டவாளத்தை கடப்பதையும் தடுத்துட்டு இருக்கிறாங்க. அதன் அடிசையில அதன் வரிசையில தற்போது இந்த செங்கல்பட்டு தாம்பரம் வழித்தடத்திலும் இரு பக்கத்திலும் வேலிகள் அமைப்பதற்கு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. எழுநூற்றி பதிமூன்று புள்ளி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டத்தை அமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆய்வுகளை தற்போது முடித்து அதை ரயில்வே வாரியத்துக்கு சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. ரயில்வே வாரியம் அது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கான அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா அதுக்கான ஃபண்ட் அலோகேஷன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த திட்டத்திற்கு உடனடியாக ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இந்த திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும் என சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமமும் தெற்கு ரயில்வேயிடம் கூறியிருக்கின்றது. இந்த சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமமானது சென்னையின் பல்வேறு விதமான மேம்பாட்டு திட்டங்களை தொடர்ந்து முன் முன்னெடுப்பு எடுத்துட்டு வராங்க. அதன் வரிசையில் இந்த நான்காவது ரயில் பாதை பணிகளையும் விரைந்து துவங்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை அவங்க தெற்கு ரயில்வேக்கு முன் வச்சிருக்கிறாங்க. இந்த நான்காவது ரயில் பாதை அமைப்பதன் மூலமாக பல்வேறு விதமான பயன்கள் கிடைக்கப் போகின்றது. குறிப்பாக புறநகர் ரயில்கள் செல்வதற்கென்று இரண்டு ரயில் பாதை தனியாகவும், எக்ஸ்பிரஸ் ரயில்கள் செல்வதற்கு இரண்டு ரயில் பாதை என்று தனியாகவும் கிடைக்கப்பெறும். இதன் மூலமாக செங்கல்பட்டு தாம்பரம் வழித்தடத்தில் புறநகர் ரயில்களின் எண்ணிக்கையானது அதிகரிக்கப்படும். இதன் மூலமாக தற்போது நிரம்பி வழிந்து செல்லக்கூடிய புறநகர் ரயில்களில் பொதுமக்களுடைய கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும். மேலும் இந்த தாம்பரம் செங்கல்பட்டு வழித்தடத்தில் தான் தற்போது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைந்திருக்கின்றது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் செல்வதற்காக தற்போது ரயில் நிலையம் அமைச்சிட்டு இருக்காங்க. அந்த பணிகள் எல்லாமே முடிந்த பிறகு அதிக அளவிலான ரயில்கள் இயக்கப்படும் பொழுது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த புறநகர் ரயிலை பயன்படுத்தி செல்ல முடியும். மேலும் தற்போது விம்கோ நகரிலிருந்து ஏர்போர்ட் வரை வரக்கூடிய மெட்ரோ ரயில், அதாவது ப்ளூ லைனை பார்த்தீங்கன்னா தாம்பரம் வழியாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரை நீட்டிப்பதற்கான பணிகளையும் தமிழ்நாடு அரசு முன்னெடுத்து வருகின்றது. அதற்கான நிதியை ஒதுக்கீடு செஞ்சு அதற்கான ஆய்வுகள் எல்லாமே முடிச்சிருக்காங்க. விரைவில் இந்த ப்ளூ லைன் எக்ஸ்டென்ஷனோட ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போறாங்க. தினமும் இந்த சென்னை கடற்கரை செங்கல்பட்டு வழித்தடத்தில் சுமார் நான்கரை லட்சத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் இந்த புறநகர் ரயில்களை பயன்படுத்துகின்றனர். நாள் ஒன்றுக்கு செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை கடற்கரை உள்ளிட்ட வழித்தடங்களை உள்ளடக்கி மட்டும் சுமார் இருநூற்று நாற்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட புறநகர் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. வரும் ஆண்டுகளில் இந்த வழித்தடத்திலிருந்து பல்வேறு விதமான கிளை பாதைகளும் பிரிந்து செல்ல இருக்கின்றது. குறிப்பாக கூடுவாஞ்சேரியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் வழியாக இருங்காட்டுக்கோட்டை வரையிலான புதிய ரயில் பாதை, அதே போலவே ஸ்ரீபெரும்புதூர்லிருந்து ஆவடி வரையிலான புதிய ரயில் பாதை, அதற்கெல்லாமே ஆய்வுகளை பரிசீலனை நடத்தி முடிச்சிருந்தாங்க. அதை பத்தி வீடியோ போட்டிருப்போம். அதே போலதான் அரக்கோணம் செங்கல்பட்டு வழித்தடத்தோட இரட்டை ரயில் பாதை, இது போன்ற பல்வேறு விதமான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் பொழுது இந்த வழித்தடத்தில் ரயில்களின் தேவை அதிகரிக்கும். அதனை கருத்தில் கொண்டுதான் தற்போது தாம்பரம் செங்கல்பட்டு இடையே நான்காவது ரயில் பாதை அமைப்பதற்கான மதிப்பீடு செய்யப்பட்டு தற்போது ரயில்வே வாரியத்துக்கு தெற்கு ரயில்வே சமர்ப்பித்திருக்கின்றது. விரைவில் இதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டால் இந்த பணிகள் மிக விரைவாக துவங்கப்படும். இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.